வணக்கம். செல்வகுமாரின் அத்தியாயம் 3, உலகம் அறிவோம், விழிப்போம், காப்போம்,வாழ்வோம். வானிலை மாறுதல் குறித்த வேகமாக மாறுபடும் உலகத்தின் வானிலை அமைப்புகள், கணிக்க முடியாத வானிலையை கொடுக்கக்கூடிய, குறைந்த நேரத்தில் அதிக மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய, சீரான மழைப்பொழிவை கொடுக்காமல் குறிப்பிட்ட நாட்களில் ஓராண்டு மழைப்பொழிவை கொட்டி தீர்த்து வெள்ளப்பெருக்கை ஏற்படுத்தக்கூடிய வானிலை அமைப்பை உலகம் வெப்பமயமாதல் காரணமாக ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது என்பதை தெரிவித்து, அது எப்படி மாறுதல்களை ஏற்படுத்துகிறது, அதற்கு நாம் எதிர்காலத்தில் நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் ஏற்படுத்தக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன, அதற்கு நாம் விழித்துக் கொள்ள வேண்டும். நம்முடைய சந்ததியினர்களை எதிர்காலத்தில் அவர்கள் பதட்டமோ பீதியோ அடையாமல் நிம்மதியாக இந்த உலகத்தில் வாழ்வதற்கு அழகான உலகத்தை அவர்களுக்கு உருவாக்கி வழங்கி செல்ல வேண்டும். இதற்கு மேலும் நாம் இந்த பூமியை கெடுக்காமல் இதோடு விட்டு சென்றால் கூட பரவாயில்லை என்கின்ற ஒரு விழிப்புணர்வு தொடராக அத்தியாயம் 3 சமர்ப்பிக்கிறேன். நேற்றைக்கு நாம வழங்கிய பொழுது ஒரு சிலர் மழை எப்படி உருவாகிறது, மழைப்பொழிவு எப்படி நடைபெறுகிறது என்கின்ற ஒரு கருத்தை பதிவு செய்யுங்கள் என்று கேட்டதன் அடிப்படையில் இதுவும் நம்ம இந்த அத்தியாயத்தில் தேவையான ஒன்றுதான். அதாவது உதாரணத்திற்கு பருவமழை எடுத்துக்கொள்வோம். உதாரணத்துக்கு தென்மேற்கு பருவமழையிலிருந்தே வருவோம். தென்மேற்கு பருவமழை எங்கிருந்து வரும் காற்று? வட இந்திய நிலப்பகுதிகளில் ஜூன் மாதம் 21ஆம் தேதி சூரியனின் குத்துக்கதிர் வீழும். வட இந்தியாவில் ஜூன் மாதம் தான் கோடை. தமிழ்நாட்டில் ஏப்ரல் மே, வட இந்தியாவில் ஜூன் 21ஆம் தேதி கோடை. ஜூலையில் அங்கிருந்து திரும்பி வந்து ஆகஸ்ட் செப்டம்பர்ல தமிழ்நாட்டுக்கு மீண்டும் கோடை. அரை கோடைன்னு சொன்னாலும் தென்மேற்கு பருவக்காற்று வீசுறதுனால தெரியாது. இப்படி ஜூன் மாதம் வட இந்திய நிலப்பகுதியில் ஏற்படக்கூடிய வெப்ப உயர்வு காரணமாக தரையில் ஏற்படக்கூடிய குறைந்த அழுத்தத்தை, அந்த தரையில் ஏற்படக்கூடிய காற்று லேசாகி மேலெழுந்து போன பிறகு அங்கு இருக்கக்கூடிய வெற்றிடத்தை நிரப்புவதற்காக நிலநடுக்கோட்டிலிருந்து பயணிக்கக்கூடிய காற்று தான் தென்மேற்கு பருவக்காற்று. இந்த காற்று டக்குன்னு இலங்கை கிட்டையும் திரும்பி போகும், குமரிக்கடல் முனை வந்தும் திரும்பி போகும். பெரும்பாலான காற்று முடிந்தவரை மேற்கே போய் சோமாலியா வரை மோதி பார்த்து திரும்பும். ஏன்னா அதுக்கு மேலே போய் தரையேறாது, அங்கே குளிர்ச்சி, அங்கே குளிர்ச்சியா இருக்கணும்னா அங்கே போகாது, அது போய் திரும்புங்க.
அப்போ காற்றோட திசை அதாவது ட்ரேட் விண்ட், அதாவது வியாபார காற்று வந்து திசை மாறி, இன்னும் வியாபார காற்று மட்டும் இல்லை, ஆஸ்திரேலியாவிலேருந்து காற்று வரும், நிலநடுக்கோட்டின் பகுதிக்கு தெற்கே தென்னரைக்கோள காற்று வரும். இது வந்து திசை மாறி கேரளா வழியாகவும் ஏறும், கர்நாடகா வழியாகவும் ஏறும். இந்தியா, வட இந்தியா நோக்கி போகிற வழித்தடம் பார்த்தீங்கன்னா மன்னார் வளைகுடா நுழைஞ்சும் கோடியக்கரை முனை தொட்டு கொண்டும் கொல்கத்தா போய் போகும், அந்தமான் பகுதியிலிருந்தும் கொல்கத்தா போய் போகும். ஆக நிகழ்வு கட்டுப்படுத்தும் அமைப்பு எங்கே இருக்கோ அதுதான் கட்டுப்படுத்தி வழி நடத்தும். இப்போ கேரளா கரையோரத்தில் ஒரு நிகழ்வு இருந்ததுன்னா கேரளா வரைக்கும் வந்து திரும்பும். மாலத்தீவு கிட்ட ஒரு நிகழ்வு இருந்ததுன்னா மாலத்தீவு வந்து திரும்பும். கட்டுப்படுத்தும் அமைப்பு எங்கே இருக்கிறதோ அங்கே வந்து திரும்பும். பொதுவாக அரபிக்கடல் வந்து நல்ல வெப்பம் உயர்ந்திருக்கும். ஏன்னா வடகிழக்கு பருவமழை நிறைவடைந்த பிறகு கோடை வெப்பத்தாலையும் தென்மேற்கு பருவமழைக்கு வடகிழக்கு பருவமழை காலத்தில் அரபிக்கடலில் நிகழ்வு இருக்காது பெருசா. அதனால அரபிக்கடல் வெப்பம் உயர்ந்திருக்கும், கோடை வெப்பத்தால் மேலும் உயர்ந்திருக்கும். அப்புறமா என்ன ஆகும், தென்மேற்கு பருவமழை காலத்தில் நிகழ்வுகளுக்கு ஜாதகம் இருக்கும் அரபிக்கடலோட தெற்கு பகுதி. அப்போ கேரளாக்குள்ள நுழையும் காற்று, தென்மேற்கு பருவக்காற்று கர்நாடகாவுக்குள்ள நுழையும், கோவாவில் நுழையும், மகாராஷ்டிராவில் நுழையும். நிகழ்வு பாகிஸ்தான் கிட்ட போயிட்டுனா அது குஜராத் வழியாக நுழையும் காற்று. ஓகே, சரி, இந்த காற்று எப்படி மழையா மாறுது? கடல் வெப்பமாக இருக்கிறது என்று உங்களுக்கு எல்லாம் தெரியும். எப்படி ஒரு தண்ணீரை கொதிக்க வைக்கும் பொழுது, ஒரு பானைக்கு கீழே சூடுபடுத்தும் பொழுது அந்த பானையில் இருக்கக்கூடிய தண்ணீர் சூடாகி ஆவியாகிறது. அதே போலதான் சூரியனிலிருந்து வரக்கூடிய ஒளி கதிர் பூமி மேல, அதாவது பூமி மேல பட்டா திருப்பி போயிடும், பூமி மேல பட்டா திருப்பி அனுப்பிடும். ஒருவேளை பட்டு சூடானாலும் உடனடியாக ஆறிவிடும். ஒரு இரும்பை பழுக்க வச்சு ஆற்ற வச்சுனா எப்படி அதே போலதான் ஒரு இரும்பு நன்றாக பழுக்கும், கொஞ்ச நேரம் அப்படியே தனியாக அப்படி வச்சுட்டீங்கன்னு வச்சுங்களேன், சல்லுன்னு ஆறி ஜில்லுன்னு ஆகிடும். அது இரும்போட தன்மை. அதே போலதான் பூமியும் வெப்பத்தை உடனே வாங்கிக்கும், ஆனால் உடனே விட்டுரும். பூமி நிலம் நிலம். ஆனால் தண்ணி இருக்கு பாருங்க, கடல் வாங்கி வெப்பத்தெல்லாம் வாங்கி வாங்கி உள்ள வச்சுட்டே இருக்கும். தண்ணி சூடாகிட்டே இருக்கும். தண்ணியே அடியில போய் ஒரு வெப்ப பெட்டகமா எவ்வளவு ஆழத்துக்கு போய் சூடாக்க முடியுமோ உள்ள போயிட்டே இருக்கும் சூடு. மேல் மட்டத்தில் ஆவி ஆகும். எப்போ ஆவி, அதாவது கொஞ்சம் கொஞ்சமா கடல் மட்டத்தில் ஆவி ஆகும். ஆனால் அதை விட கூடுதல் வெப்பம் உள்ளே போயிட்டே இருக்கு. பாதுகாப்பு பெட்டகம் போல சேமிச்சு வச்சிருக்கோம். அது உள்ளே இருக்கிற வெப்பத்தால கடல் நீர் ஆவியா வெளியே போயிட்டே இருக்கும். அப்போ வெளியாகக்கூடிய ஆவியை கடற் மேற்பரப்பை தொட்டு வரக்கூடிய அந்த காற்று அந்த நீராவியை எடுத்துட்டு வரும். காத்துல நீராவி வரும், நீர் வரும். காத்து நீரை வறண்டு வரக்கூடிய காற்றையும் ஆக இருந்தாலும் அந்த நீராவியை எடுத்துக்கொண்டு வரும். எடுத்துக்கொண்டு நீராவியை சுமந்து வரக்கூடிய காற்று எங்க வந்து மோதும்? கேரளாவோட மேற்கு தொடர்ச்சி மலையில மோதும். சார் இதுதான் சார் மரங்கள்ல இருந்து மழையை உண்டாக்குறது. மழையில மோதணும்னா மரங்கள் குளிர்வித்து மழை பொழிவை ஏற்படுத்தும். கேரளாவிலே மரங்கள் வேணும். இதுக்கு தான் நம்ம சொல்றது. மேற்கு தொடர்ச்சி மரங்களை அழித்து விட்டால் கேரளாவிற்கும் அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளுக்கும் மழை குறைந்து விடும். மரங்கள் வேண்டும். ஆக கேரளாவில மரங்கள் இல்லாவிட்டாலும் தேயிலை தோட்டங்கள் போன்ற சிறு புதர்கள் மழைப்பொழிவை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. மரங்களும் இருக்கிறது, பெரிய பெரிய சிகரங்களும் இருக்கிறது. ஆனைமலை, தொட்டபெட்டா இது போன்ற உயர சிகரம் கொண்ட மேற்கு தொடர்ச்சி மலையில தடுக்கப்பட்டு மோதி மழைப்பொழிவு ஏற்படுத்துகிறது. அதிகபட்ச மழைப்பொழிவு சின்ன கல்லாறு. அதே போல கன்னியாகுமரி மாவட்டத்தில் தோவாளை எல்லாம் மழைப்பொழிவை ஏற்படுத்தக்கூடிய அந்த இயற்கை அமைப்பு கேரளாவிற்கு தடுத்து கேரளா பக்கமே மழை பொழிஞ்சிரும். பாலக்காட்டு கணவாய், ஆரியங்காவு கணவாய், ஆரல்வாய் மொழி கணவாயில மழை இல்லை. மழை இல்லாத காரணத்தினால அங்க மோதாம என்ன செய்யும்? அங்க மழையை கொடுக்காம பாலக்காட்டுல மழை கொடுக்காது. ஏன்? மழை இல்லை, தடுக்கிறதுக்கு மழை இல்லை, அதனால பாலக்காட்டுல மழை கொடுக்காது. ஆனா மூணாறுல மழை கொடுக்கும், வயநாட்டுல மழை கொடுக்கும், பாலக்காட்டுல கொடுக்காது. பாலக்காட்டுல கொடுக்க வேண்டிய மழை இல்லாததுனால மழை எங்க வந்துடும்? நேரா பொள்ளாச்சி உடுமலைப்பேட்டை முக்கோணத்துக்கு வந்துடும். புரியுதுங்களா? அங்க வந்து மழை பொழிவை கொடுக்கும். அதான் சாரல் மழையா கொடுக்கும். அதுவும் மழையை கொண்டு வந்து டெல்டா மாவட்டத்தில் வச்சீங்கன்னா மழை இங்க கிடைக்கும். ஒரு மழை வந்து கிழக்கு தொடர்ச்சி மலையாக நாகப்பட்டினத்தில் இருந்துன்னு வச்சுங்க, மழை இங்கே கிடைக்கும். தமிழ்நாட்டில் இயற்கை அமைப்பு கிழக்கு தொடர்ச்சி மலை நீலகிரியிலிருந்து தொடங்குது. நீலகிரி, ஈரோடு, அப்படியே கல்வராயன் மலையிலேருந்து அப்படியே கிழக்கு தொடர்ச்சி மலை விட்டு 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 ஆந்திர பிரதேசத்திலிருந்து தான் தொடர் மலையா போகுது. ஒடிசா, பீகார் அப்படி அங்கெல்லாம் போய் இமயமலையோட இணையுது. ஒடிசாவிலையும் மேற்கு வங்கத்திலையும் அந்த மலையெல்லாம் தொடருக்கு போகுது ஆந்திர பிரதேசத்திலேருந்து. ஆக இங்கே விட்டு விட்டு இருக்கக்கூடிய மழை தமிழ்நாட்டிலே இருக்கிறது. மழை தடுப்பதன் காரணமாக மழை பொழிகிறது கேரளாவில். தென்மேற்கு பருவமழை பொழிகிறதா? மொத்தம் போய் இமயமலை தடுக்குது வட இந்தியாவில் போய். அங்க போய் இமயமலை உயர்ந்த மலை தடுக்கிற காரணத்தினால எல்லா தண்ணியும் வட இந்தியாவில் கொட்டிருது. அங்கதுனாலதான் கங்கை சமவெளியில கங்கையிலையும் யமுனையிலையும் வெள்ளப்பெருக்கு. மிச்ச மீதி போறது போய் சீனா போல அருணாச்சல பிரதேசத்தில் கொட்டி பிரம்மபுத்திராவில் வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்துகிறது. வடகிழக்கு மாநிலங்கள்ல மழை தான், மழையை மரங்கள் தான், மழையில் உள்ள மரங்கள் தான் மழையாக மாற்றுகிறது, நீராவியை நீராக மாற்றுகிறது. முடிஞ்சு போச்சா?
ரைட். சரி, வடகிழக்கு பருவமழை எப்படி சார் ஏற்படுது? இங்கே மழையே இல்லையே டெல்டா மாவட்டங்கள்லையும் சென்னையிலெல்லாம், அது எப்படி ஏற்படுத்துகிறது? அதை பார்த்தீங்கன்னா கடல்ல வங்கக்கடல் வெப்பமடைந்திருக்கிறது அல்லவா? வெப்பம் வந்து தண்ணீர் ஆவியாக மேலே வெளியிட்டுக்கிட்டே இருக்கும், நீர் ஆவி வெளிவந்துக்கிட்டே இருக்கும். கடல் மொத்தமே உலகத்தில் உள்ள எல்லா கடல்லையும் ஆவி வெளிவந்துட்டே இருக்கும். ஓகே, தெற்கேருந்து வந்தால் நிறைய நீராவி இருக்கும். ஏன்னா வெப்பமான கடற்பகுதியில் தான் அதிக நீராவி இருக்கும். கொல்கத்தாவில் வரக்கூடிய கடற்பகுதியில் இருக்க காற்றுல அவ்வளவு நீராவி இருக்காது, நீர் இருக்கும், ஆவி இருக்கும், அங்கேயும் 29 டிகிரி இருக்கும். ஆனால் காற்று எங்கிருந்து வருதுன்னு பார்க்கணும். ஒரு நிகழ்வு வங்கக்கடலில் இருந்தால் ஆஸ்திரேலியாவிலிருந்து காற்று வந்துச்சுன்னா அதில் நிறைய வெப்பமான நீராவி எடுத்துட்டு வரும். சுமத்ரா தீவிட்டு வந்தால் அதை விட கொஞ்சம் வெப்பமான நீராவி தான் இருக்கும். அந்தமான் பகுதியிலிருந்து வந்தாலும் அதில் வெப்பமான நீராவி இருக்கும். ஆனால் மியான்மரில் வந்தால் வெப்பமான நீராவி இருக்காது. ஏன்? மியான்மரிலிருந்து வருவது ஒரு குளிர் பிரதேசம். அதாவது வடகோடியில் இருக்கக்கூடிய, அதாவது இப்போ இமயமலையில் இருக்கிறது ரொம்ப குளிர். இமயமலையை தாண்டியும் சீனா, ரஷ்யா, மங்கோலியா, கிரீன்லாந்து வரைக்கும் வடதுருவ துருவம். ரஷ்யாவோட வடக்கு பகுதியில் உறைபனி தான். அங்கே உறைபனி இருக்கக்கூடிய பகுதியிலிருந்து வடகொரியா, தென்கொரியா, அந்த ஜப்பானுக்கு வடக்கிருந்த பகுதியிலிருந்து காற்று வந்து அது சீனா வழியாக வியட்நாம், கம்போடியா, லாவோஸ் வழியாக வரும்பொழுது அங்கே இருக்கக்கூடிய குளிர் காற்று தான் வியட்நாம், கம்போடியா வழியாக வருது. அப்போ கடல்ல இறங்கினா அங்கே நீராவியை எடுக்கும். நீராவியை எடுத்தாலும் ஒரு 50 டிகிரி, ஒரு -18 டிகிரியில் வருதுன்னு வச்சுங்க அந்த குளிர்காற்று. -11, -18, -5 வேண்டாம், நான் ப்ளஸ்லேயே இருக்கட்டும், நம்ம இங்கே எடுத்துக்குவோம். அதாவது நம்ம வங்கக்கடலில் இறங்கும் பொழுது ஒரு +5, +8, +10 இருக்குன்னு வச்சுங்க அதோட அந்த காற்றோட குளிரின் தன்மை. கடலில் இறங்கக்கூடிய நீராவியை பட்டோன்னு என்ன ஆகும்னா +18 தான் ஆகும் தவிர நீராவி எடுத்து வராது. குளிர்காற்று வெப்பமடையும், அவ்வளவுதான். அப்போ வெப்பமடையும் தவிர நீராவியை எடுத்து வராது, நீராவி குறைவாகத்தான் இருக்கும். அதுக்கு வெப்பமான கடற்பகுதி வேணும். அப்போ அதனால தான் இப்போ இன்றைக்கு பெய்யக்கூடிய மழையெல்லாம் வெப்பமான இடத்துல பெய்யுது. புரியுதுங்களா? ஓகே. வங்கக்கடலிருந்து வரக்கூடிய நீராவி சுமந்து வரக்கூடிய காற்று புயல் காரணமாக, நிகழ்வின் காரணமாக சுழன்று உள்ளே அனுப்பப்படும் பொழுது ஒரு சிஸ்டம் வந்து நாலா பக்கம் உள்ள காற்றை சுற்றி கொண்டு வந்து உள்ளே ஏற்றும். எங்கே ஏற்றும்? தமிழ்நாட்டின் கடலோர பகுதிகளை ஏற்றும் பொழுது தமிழ்நாட்டின் நிலப்பரப்பில் இமயமலையிலிருந்து வரக்கூடிய குளிர்காற்று பயணிக்கிறது அல்லவா, குளிர் இது பட்டு அந்த காற்றை குளிர்வித்து மழையாக மாற்றும். இது கடந்து இன்றைக்கு நிகழ்வு ஒன்று கரை கடந்து போனுச்சுல, ஒரு வாரம் கடலில் ஆட்டம் போட்டுச்சுல, அது கடலில் இருந்தப்ப என்னாச்சுன்னா வர்ற வழியிலே இடைமறித்து விட்டது மியான்மரிலிருந்து வந்த காற்று, வியட்நாம் கம்போடியாவில் வந்த குளிர்காற்று, தெற்கிலிருந்து வந்த நீராவி காற்றை இடைமறித்து கடலே கொட்ட வச்சிருச்சு. அதனாலதான் தரையில மழை இல்லை. 17, 18, 19 வெள்ளப்பெருக்கு தமிழ்நாட்டில் ஏற்படலை, எதிர்பார்த்த பெருமழை இல்லை. வந்திருந்தால் அந்த மியான்மர் வியட்நாம் கம்போடியாவிலிருந்து வந்த அந்த காற்று வராமல் இருந்திருந்தால் கரையேறி இருக்கும் காற்று கரையிலே குளிர்விக்கப்பட்டிருக்கும், கரையிலே கொட்டியிருக்கும் மழை 17, 18, 19. புரியுதுங்களா? இடைமறித்து கொட்ட வைத்து விட்டது கடலிலே. ஆகவே அப்ப கடல் நீராவியை குளிர்விப்பது எது? இமயமலையிலிருந்து தரையை நோக்கி தரையில் வரக்கூடிய, தரையில தமிழ்நாடு தென்கோடி குமரி வரை வரக்கூடிய அந்த குளிர்காற்று தான் கடல்லிருந்து வரக்கூடிய நீராவியை, சுழன்று அனுப்பக்கூடிய நீராவியை குளிர்வித்து மழையாக மாற்றுகிறது. அப்ப மேற்கு தொடர்ச்சி மலையில குளிர்விப்பது எது? மரங்கள். தென்மேற்கு பருவமழை காலத்துல மரங்கள், வடகிழக்கு பருவமழை காலத்துல வட இந்திய குளிரலை தான் மழையாக மாற்றுகிறது. புரியுதுங்களா? ஆக மழையாக மாற்றுவதற்கு இரு காற்று இணைவு வேண்டும். குளிர்காற்று இருந்தால் வெப்பக்காற்று வேணும், வெப்பக்காற்று இருந்தால் குளிர்காற்று வேணும், இல்லைன்னா மரம் வேணும். சார் மரம் எப்படி சார் உள் மாவட்டங்களை எப்படி பயன் தருது? வெப்பச்சலன இடிமழை காலத்துல மரங்கள் தான் குளிர்விக்கும். இல்லைன்னா மாலை நேரத்தில் கடல்லேருந்து வரக்கூடிய காற்று குளிர்விக்கும். தமிழ்நாட்டிலே மே மாதம், ஏப்ரல் மே மாதங்களில், ஜூன் ஜூலைலெல்லாம் தென்மேற்கு பருவமழை காலத்துல தமிழ்நாட்டில் வெப்பச்சலன இடிமழை பொழியும். அடிக்கக்கூடிய வெயிலால் அங்கு இருக்கக்கூடிய காற்றில் இருக்கக்கூடிய ஈரப்பதம் காற்றிலே ஆவியாக்கப்பட்டு மேலெழும்பும். தொடர்ந்து தொடர்ந்து மேலெழும்பிக் கொண்டே இருந்து குளிர்விக்கும் அமைப்பு இல்லைன்னா மேலே ஏற மேலே ஏற அதிக அழுத்தத்தால் அது ஐஸ் கட்டியா உறைஞ்சிரும். திடீர்னு ஒரு காத்து பட்டோன்னே என்னாகும்? ஆலங்கட்டி மழையா பொழியும் கோடையில, ஐஸ் மெல்ட் ஆகி, அதாவது காற்று வெப்பத்தால் லேசாகி மேலிட மேலிட அனைத்தும் போய் அதிக அழுத்தத்துக்கு உட்பட்டு ஐஸ் கட்டியா மாறிடும். அது திடீர்னு காற்று கிழக்கிருந்து வந்தால், அது கடற்காற்று நுழைந்தால் திடீர்னு அது என்ன குளிர்விக்கும் காற்று ஐஸா கொட்டிடும், டைமண்ட் டைமண்டா. அதுபோல் உடனுக்குடன் அன்றைக்கு காற்று அன்றைக்கே லேசாகி அன்றைக்கே மழைப்பிடிப்பு ஏற்படுத்தும் அமைப்பு தான் கடற்காற்று உள்ளே நுழைஞ்சி மழைப்பிடிப்பை கொடுக்கும். அதே நேரத்தில் உதாரணத்திற்கு ஏதேனும் சமவெளி பகுதிகளில் வெப்பத்தால் காற்று லேசாகி அப்படியே ஏற்காடு, கல்வராயன் மலை, கொல்லிமலை, பச்சைமலை அப்படியே பார்த்தீங்கன்னா நீலகிரி மாவட்டத்தை ஒட்டி போணுச்சுன்னா அந்த மரங்கள் குளிர்வித்து மழைப்பிடிப்பு ஏற்படுத்தும். புரியுதுங்களா? ஆக மரங்களில் உள்மழையாக இருந்தாலும் மரங்கள் இருந்தால் மழைகள் கொடுக்கும். அது ஏற்காடாக இருந்தாலும், கொல்லிமலையாக இருந்தாலும், பச்சைமலையாக இருந்தாலும், ஏலகிரியாக இருந்தாலும், கல்வராயன் மலையாக இருந்தாலும், சிறுமலையாக இருந்தாலும், கொடைக்கானலாக இருந்தாலும், மேற்கு தொடர்ச்சி மலையாக இருந்தாலும், மரங்கள் நிறையாக இருந்தால் வெப்பசலன இடிமழை பொழிவும் சாதகம் அமையும், வெயில் குறையும். இதெல்லாம் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே இந்த நேரத்தில் மரங்கள் அவசியம் என்பதை இந்த அறிக்கை மூலம் நான் உங்களுக்கு புரிய வைக்கிறேன். மரங்கள் அவசியம். நீராவியை நீராக மாற்றுவது மரம். மரம் வளர்ப்போம், மழை பெறுவோம், இணைந்தே இருப்போம். இது அத்தியாயம் 3. நாளை அத்தியாயம் 4 புதிய கருத்துடன் சந்திப்போம். நன்றி.